அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்தாலும் கூட காசாவில் பாலஸ்தீனர்களுடைய மீளெழுச்சிக்கும் அவர்களுடைய நிம்மதியான வாழ்க்கைக்கும் மிக பெரும் தடைகளை இஸ்ரேல் தொடர்ச்சியாக விதித்து வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, காசாவில் மீண்டும் பாலஸ்தீன மக்கள் அங்கு எழுச்சி அடைந்து விடக்கூடாது அல்லது அவர்கள் மீண்டும் அந்த பாலஸ்தீன தாயகத்தை நோக்கி செல்லக்கூடாது என்பதற்கு பல்வேறுபட்ட இடையூறுகளையும் நெருக்கடிகளையும் இஸ்ரேல் செய்து வருகின்றார்கள். அதன் ஒரு அங்கமாக நேற்று ஒரு அதிர்ச்சிகரமான உத்தரவை இஸ்ரேல் பிறப்பித்திருக்கின்றார்கள். அடுத்து ஈரான் இஸ்ரேல் அமெரிக்காவுடன் நேரடி போருக்கு தயாராகிவிட்டதா என்று கேள்விகளை எழுப்பும் வண்ணம் மிக பிரமாண்டமான போர் ஒத்திகையை தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் சிறிய அளவில் ஆரம்பித்த ஈரானுடைய போர் பயிற்சி தற்பொழுது பிரம்மாண்ட போர் பயிற்சியாக மாறியிருக்கின்றமை மேற்குலகம் மட்டுமல்ல உலகம் முழுவதும் கவனத்தை பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் நேற்று முன்தினம் யுஎன்ஆர் டபிள்யூஏனுடைய மிக முக்கியமான ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் உலகளவில் யுஎன்ஆர் டபிள்யூ என்று சொன்னால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாலஸ்தீன தூதுவர் ஆலயத்திற்கு ஆதரவளிக்கக்கூடிய நாடுகள், பிரதிநிதிகள், முக்கியஸ்தர்கள், தன்னார்வ அமைப்புகள் என பலரும் கலந்து கொண்டார்கள். அந்த கூட்டத்தில் யுஎன்ஆர் டபிள்யூனுடைய தலைவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தற்போதைய நிலையில் இந்த யுஎன்ஆர் டபிள்யூஏ மட்டுமல்ல, யுஎன் ஐநாவினுடைய மிக முக்கியமான பணி காசாவில் மீண்டும் அந்த நகரத்தை கட்டி எழுப்புவது, அங்குள்ள மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை கட்டி எழுப்புவது, குறிப்பாக அங்கே ஐநாவினுடைய பாடசாலைகள், ஐநாவினுடைய முகாம்கள், ஐநாவினுடைய சுகாதார நிலையங்கள், ஐநாவினுடைய உதவி அமைப்புகள் அனைத்தும் உடனடியாக திறக்கப்பட வேண்டும் என யுஎன்ஆர்டபிள்யூனுடைய தலைவர் பிலிப் லசரீனி அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுக்கின்றார். அது மட்டுமல்ல, பதினான்கு மாதத்துக்கு மேலாக நானூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலாக நடைபெற்ற யுத்தத்திலே சுக்குநூறாகி இருக்கும் காசாவை அனைவரும் இணைந்து கட்டியெழுப்புவோம் என்றொரு உருக்கமான கோரிக்கையையும் அவர் முன்வைத்தார். அவர் கோரிக்கையை முன்வைத்து இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் கடப்பதற்குள் ஐநா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் மத்தியில் இந்த விடயம் பேசப்பட்ட சூழ்நிலையில் குறிப்பாக காசாவில் மீண்டும் மக்களுக்கு உதவி செய்வதா, காசாவில் மீண்டும் கட்டுமானங்களை ஏற்படுத்துவதா என்ற ஒரு நோக்கத்திலே இஸ்ரேல் அவசர அவசரமாக காசாவில் மட்டுமல்ல இஸ்ரேலில் கூட யுஎன்ஆர்டபிள்யூஏ செயற்படக்கூடாது என்று அந்த ஐநாவின் உடைய அமைப்புக்கு ஒரு தடையை விதித்திருப்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய ஐநா தூதர் யுஎன்ஆர்டபிள்யூஏ நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அனைத்து செயற்பாடுகளையும் காசாவிலும் இஸ்ரேலிலும் நிறுத்த வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். குறிப்பாக இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நிறுவனம் இஸ்ரேலின் தடை குறித்து எந்த கருத்துக்களையும் வெளியிடாத சூழ்நிலையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் செய்தியாளர் கூட்டத்தில் பேசிய இஸ்ரேல் தூதுவர் டேனி டானன் இரண்டு நாட்களில் யுஎன்ஆர்டபிள்யூஏ அதன் அனைத்து செயற்பாடுகளையும் நிறுத்திவிட்டு இஸ்ரேல் எல்லைக்குள் உள்ள அதன் வளாகங்களை காலி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அது டெல் அவிவ், ஜெருசலேம் போன்ற அனைத்து இடங்களிலும் இருக்கக்கூடிய யுஎன்ஆர்டபிள்யூஏனுடைய வளங்கள், கட்டடங்கள், பணியாளர்கள் அனைவரும் வெளியேற வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் ஏற்கனவே நிர்கதியாக இருக்கும் பாலஸ்தீன மக்கள் மீண்டும் லட்சக்கணக்கானவர்கள் குடிபெயர்ந்திருக்கின்றார்கள். நேற்றைய தினத்தில் மட்டும் குறிப்பிட்டிருக்கின்றது யுஎன்ஆர்டபிள்யூ வடக்கு காசாவில் மட்டும் மூன்று லட்சம் மக்கள் திரும்பி இருக்கின்றார்கள். தெற்கு காசா, மத்திய காசா என்று பார்த்தால் ஏறக்குறைய ஏழரை லட்சம் மக்கள் மீண்டும் அந்த இடங்களுக்கு திரும்பி இருக்கின்றார்கள். இந்த லட்சக்கணக்கான மக்களுக்கு அடிப்படை உதவிகளை செய்ய போகின்றோம், மனிதாபிமான உதவிகளை செய்ய போகின்றோம், அடிப்படை சுகாதார கட்டமைப்புகளை நாங்கள் உதவப் போகின்றோம் என்று சொல்லி இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இஸ்ரேல் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாலஸ்தீன தூதுவரால் யுஎன்ஆர்டபிள்யூஏ இஸ்ரேல் முழுவதும் செயற்படக்கூடாது, அவர்கள் உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று கூறியிருப்பதனூடாக பாலஸ்தீனர்களுக்கு எதிரான இஸ்ரேலின் நிலைப்பாடு மட்டுமல்ல, எந்த ஒரு நபரும் காசா மக்களுக்கு, பாலஸ்தீனர்களுக்கு உதவிகள் செய்யக்கூடாது, அவர்களை முன்னேற்றத்திற்கு பாடுபடக்கூடாது என்பதை திட்ட தெளிவாக தங்களுடைய தடையூடாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதற்கு உலக நாடுகள், ஐநா என்ன கூறப்போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இருந்தபோதிலும் பெல்ஜியம், ஸ்பெயின், தென்கொரியா மற்றும் ஜோர்டான், எகிப்து, ஈரான் போன்ற நாடுகள் இதற்கு கண்டனத்தை வெளியிட்டிருப்பதுடன் யுஎன்ஆர்டபிள்யூஏக்கான தங்களுடைய ஆதரவை உறுதிப்படுத்துவதாக தென்கொரியா, ஜப்பான், பெல்ஜியம், ஸ்பெயின், பிரான்ஸ் போன்ற நாடுகள் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எதுவாறு இருப்பினும் அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் உலகளவில் பட்டினி பசி ஓடி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு இதுவரை அமெரிக்கா செய்து வந்த உதவிகளை உடனடியாக நிறுத்துவதாக அறிவித்துள்ளார். மறுபுறத்தில் இஸ்ரேல் யுஎன்ஆர்டபிள்யூஏ இஸ்ரேலுக்குள் செயற்படக்கூடாது என்று அறிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த காலத்தில் குறிப்பாக மனிதநேயம் என்பதும் மனிதாபிமானம் என்பதும் உலகளவில் எங்கே சென்று கொண்டிருக்கின்றது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. பசித்தவர்களுக்கு உணவளிப்பதற்கு கூட தடை விதித்திருக்கக்கூடிய இஸ்ரேலின் நடவடிக்கைகள் இவர்கள் எவ்வாறு பாலஸ்தீனர்களுடன் இணைந்து இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முறையாக அமல்படுத்தப் போகின்றார்கள் என்ற மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. பாலஸ்தீனத்தில் காசாவில் நிலைமை இவ்வாறு இருக்க, லெபனானிலும் மீண்டும் பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையிலான நடவடிக்கைகளை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அறுபது நாட் போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்த பின்னர் அறுபது நாட்களின் பின்னர் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் போர் நிறுத்தம் செய்யும் பொழுது தெற்கு லெபனானிலிருந்து முழுமையாக இஸ்ரேலிய படைகளும் ஹிஸ்புல்லா இயக்கத்தினரும் வெளியேறிவிட வேண்டும். அந்த இடத்தை லெபனான் இராணுவம் கண்காணிக்கும். அதற்கு மத்தியஸ்தமாக லெபனான் இராணுவத்திற்கு துணையாக ஐநா அமைதிப்படை, பிரான்ஸ், அமெரிக்கா போன்ற நாடுகள் அங்கு அதை கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள் என்ற ஒரு விடயம் அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திலேயே தெளிவாக கூறப்பட்டது. ஆனால் திடீரென அறுபது நாட்கள் முடிவடைந்த பின்னரும் தெற்கு லெபனானை விட்டு தாங்கள் வெளியேறப் போவதில்லை என்று போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு எதிராக இஸ்ரேல் படைகள் ஐடிஎஃப் அந்த லெபனான் தெற்கு லெபனானில் தங்கியிருக்கின்றார்கள். இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாக தெற்கு லெபனானில் மீண்டும் குடியேறுவதற்காக வந்த மக்கள் மீது இஸ்ரேல் நடத்திய கண்மூடித்தனமான துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி மூன்று பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள். நூற்றி பதினேழு பேர் வரை அங்கு காயப்படுத்தப்பட்டார்கள் என்ற செய்தியை வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் நேற்று மீண்டும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் தெற்கு லெபனானில் இருபத்தி நான்கு பேர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதில் நான்கு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக லெபனான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. போர் நிறுத்தம் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேல் நடத்திய மிகப்பெரிய இரண்டாவது தாக்குதலாக இது பதிவாக இருக்கும் சூழ்நிலையில் லெபனானின் தற்காலிக பிரதமர் நஜீப் மிகாட்டி இஸ்ரேலிய தாக்குதல்களை கண்டித்திருப்பதுடன் லெபனானின் இறையாண்மையை மீறுவதாகவும் போர் நிறுத்தத்தின் அப்பட்டமான மீறலாக இது இருப்பதாகவும் குறிப்பிடுகின்றார். அவர்கள் கூறிக்கொண்டேதான் இருக்கின்றார்கள், சர்வதேசத்திடம் முறையிட்டுக் கொண்டேதான் இருக்கின்றார்கள். ஆனாலும் இஸ்ரேல் தன்னுடைய கொடூரமான தாக்குதல்களை தொடர்ச்சியாக காசாவிலும் சரி, மேற்கு கரையிலும் சரி, லெபனானிலும் சரி நிறைவேற்றி கொண்டிருப்பதுதான் துயரம் மிக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீனர்களை காசாவில் இருந்து வெளியேற்ற வேண்டும், அவர்களை எகிப்தும் ஜோர்டானும் அங்கீகரிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை டொனால்ட் ட்ரம்ப் விடுத்திருந்தார். இதற்கு மிக கடுமையான எதிர்ப்பை தற்பொழுது ஜோர்டானும் எகிப்தும் பதிவு செய்திருக்கும் சூழ்நிலையில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ட்ரம்ப் எகிப்திய சகாக்களுடன் நான் இந்த விடயம் குறித்து மிக முக்கியமாக விவாதித்திருக்கின்றேன், சாதகமான முறையில் அவர்கள் இதற்கு பதிலளித்திருக்கின்றார்கள் என்று பல ஊடகங்கள் முன்பாக ட்ரம்ப் ஒரு கூற்றை முன்வைத்தார். அப்போது பலருக்கும் கேள்விகள் இருந்தன. எகிப்து அப்படியானால் காசாவிலிருந்து பொதுமக்களை சுத்திகரிப்பு செய்யக்கூடிய நடவடிக்கை ஆதரிக்கின்றார்களா, ட்ரம்புடன் என்ன விடயத்தை பேசியிருக்கின்றார்கள் என்றெல்லாம் ஊகங்கள் கேள்விகள் ஊடகங்களில் வெளியான நிலையில் இன்று எகிப்து ஒரு உண்மையை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பொய்யை அவர்கள் அம்பலப்படுத்தி இருக்கின்றார்கள் என்றுதான் கூற வேண்டும்.
ட்ரம்ப் மற்றும் அமெரிக்காவினுடைய எந்த ஒரு முக்கியஸ்தருடனும் அப்தல் பதா அல் சிசி, அதாவது எகிப்தினுடைய ஜனாதிபதிக்கும் எந்த ஒரு உரையாடலும் நடக்கவில்லை, எந்த ஒரு கலந்துரையாடலும் நடந்ததாக அங்கு செய்திகள் இல்லை என்று எகிப்து ஊடகங்கள் மறுப்பு வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ட்ரம்ப் எகிப்து ஜோர்டான் இடம் பேச்சுவார்த்தை நடத்தாமலே அவர்கள் இதற்கு சம்மதம் வெளியிட்டார்கள் என்று போல தெரிவித்த கருத்துக்கள் இன்று எகிப்து ஊடகங்கள் காலை கெய்ரோவில் இருந்து வெளியிட்ட செய்திகள் அமெரிக்க ட்ரம்பின் இடையே பொய்முகத்தை அம்பலப்படுத்தி காட்டியிருக்கின்றன என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரான், ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகளுக்கு கடுமையாக கண்டனம் வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்கா எவ்வாறான எதிர்வினை ஆற்றப் போகின்றார்கள், இதற்கு அரபுலகம் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் சற்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து ஈரான் ஆரம்பித்திருக்கக்கூடிய போர் பயிற்சி. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்டால் மிகப்பெரிய அளவில் ஈரான் அமெரிக்கா இடையிலான முறுகல் ஏற்படும். இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை உடையவர் டொனால்ட் ட்ரம்ப். ஈரானுக்கு, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு கூட ஒரு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஈரான் அமெரிக்கா இடையில் ஒரு மிகப்பெரிய அளவிலான பதற்றம் ஏற்படலாம் என்ற செய்திகள் வெளியாக இருந்தன. இந்த நிலையில் ஈரான் மிகப்பெரிய அளவிலான ஒரு போர் பயிற்சியை தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் தங்களுடைய படையணிகள், காலாட்படை பிரிவு, கவச வாகனங்கள், டேங்கிகள் சகிதம் ஆரம்பித்த ஈரானினுடைய போர்ப்படை பயிற்சி தற்பொழுது முப்படைகளும் களத்தில் இறங்கக்கூடிய வகையில் ஒரு மிகப்பெரிய யுத்தம் ஒன்று ஏற்பட்டால் அதை எதிர்கொள்வதற்கேற்ற வகையில் மிக பிரமாண்டமான முறையில் தற்பொழுது மாறியிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான ஈரானின் உடைய கமாண்டோ படைப்பிரிவு, குறிப்பாக கெர்மான் ஷா என்று சொல்லக்கூடிய ஈரானுடைய மாகாணத்தில் நூற்றுக்கணக்கான தாக்குதல் ஹெலிகாப்டர்கள், அதிநவீன ஆயிரக்கணக்கான ட்ரோன்கள் மற்றும் கமாண்டோ பிரிவுகள் மிகப்பெரிய ஒரு போர் பயிற்சியை தற்போது விரிவுபடுத்தி இருக்கின்றார்கள். பிரிகேடியர் ஜெனரல் ஹைடாரி பயிற்சியை மேற்பார்வையிட்டதாகவும் இருநூற்றி ஐந்து மற்றும் இருநூற்றி பதினான்கு மாதிரிகள் போன்ற மீட்டெடுக்கப்பட்ட ஹெலிகாப்டர்கள் இந்த பயிற்சியை வழிநடத்தி மாதிரி இலக்குகள் அங்கே குறிக்கப்பட்டு அந்த இலக்குகளின் மீது ஹெலிகாப்டர்கள் இருந்தவாறு தாக்குதல் நடத்துவது, ட்ரோன்கள் நேரடியாக சென்று தாக்குதல் நடத்துவது போன்ற ஒரு முழுமையான போர் ஒத்திகை போன்று இந்த பயிற்சி தற்போது நடைபெற்றிருப்பது மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. வெளிநாட்டு அச்சுறுத்தல்களை எதிர்த்து போராடுவது மற்றும் ஈரானின் எல்லைகளை பாதுகாப்பது, அமெரிக்கா ஈரான் இடையே ஏற்பட்ட பதற்றங்கள் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய நிர்வாகம் ஒரு இராணுவ நடவடிக்கையை ஈரான் மீது மேற்கொண்டால் அதை எதிர்த்து போராடுவது, இராணுவ ரீதியில் அதை எதிர்கொள்வது போன்ற பல விடயங்களை ஈரான் மனதில் வைத்து இந்த பயிற்சியை இவ்வாறு பிரம்மாண்டமான பயிற்சியாக விரிவுபடுத்தி இருக்கலாம் என்பது பலருடைய கேள்வியாக தற்போது எழுந்திருக்கின்றது. இந்த நிலையில் மத்திய கிழக்கில் ஈரான் ஆரம்பித்திருக்கக்கூடிய பிரமாண்ட போர் பயிற்சி அமெரிக்காவின் எந்த ஒரு அச்சுறுத்தலையும் நாங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று ஈரான் கூறியிருப்பதைப் போல தற்பொழுது பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஸ்கை நியூஸுக்கு நேற்று பேட்டியளித்திருக்கக்கூடிய ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்குவதற்கு எதிராக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஒருவேளை ட்ரம்ப் தெஹ்ரானின் அணுசக்தி திட்டத்தை நிவர்த்தி செய்ய இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டால், அதற்கு இஸ்ரேலை பயன்படுத்தினால் நாங்கள் என்றுமில்லாதவாறு ஒரு பதிலடியை மிக கடுமையான எதிர்விளைவுகளை விரைவாகவும் தீர்க்கமாகவும் வழங்குவோம் என்றும், அந்த பைத்தியகரமான செயலை செய்யும் யாரும் அதை செய்ய மாட்டார்கள் என தான் நினைப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அதேபோல ஹமாஸ், ஹிஸ்புல்லா போன்றவர்கள் இந்த நீண்ட போரினால் பின்னடைவுகளை சந்தித்தாலும் கூட அவர்கள் மீண்டும் தங்களை மேல்கட்டமைத்து வருகின்றார்கள். அவர்களுக்கான மக்கள் ஆதரவு மீண்டும் பெருகியிருக்கின்றது என்ற ஒரு செய்தியையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து இடம்பெயர்ந்த உக்ரேனிய குடிமக்கள் அமெரிக்காவில் வசிக்க அனுமதிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு சட்ட மூலத்தை இதற்கு முன்பு அமெரிக்க அதிபராக இருந்த ஜோ பைடன் அமெரிக்காவினுடைய இரண்டு சபைகளிலும் கொண்டு வந்து நிறைவேற்றியிருந்தார். ரஷ்யா உக்ரைன் போர் காரணமாக மிகப்பெரிய அளவில் வெளியேறி இருக்கக்கூடிய உக்ரைன் மக்களுக்கு இலகுவாக விசா வழங்கி அகதிகளை அமெரிக்காவின் பல்வேறுபட்ட மாகாணங்களில் குடியேற்றுவதற்கு அனுமதிக்கக்கூடிய அந்த திட்டத்தை உக்ரைனுக்கான ஐக்கியம் என்று ஜூ ஃபோர் ஜூ என்று சொல்லக்கூடிய திட்டத்தை ட்ரம்பின் நிர்வாகம் அதிரடியாக நிறுத்தி இருக்கின்றார்கள். ஏப்ரல் இருபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்ட இந்த ஒரு விடயம் ஒரு முக்கியமான சகாப்த முயற்சி என்று பைடன் அரசாங்கம் அப்போது அறிவித்திருந்தார்கள். இதற்கு உக்ரைன் மட்டுமல்ல பல மேற்குலக நாடுகள் மிகப்பெரிய ஆதரவை கொடுத்திருந்தார்கள். ஆனால் உக்ரைன் அகதிகள் அமெரிக்காவில் வந்து குடியேறும் விசாக்கள் திட்டங்கள் அந்த ஜூ ஃபோர் ஜூ திட்டத்தை முழுமையாக நிறுத்தும் உத்தரவை டொனால்ட் ட்ரம்ப் பிறப்பித்திருக்கின்றார். ஏற்கனவே உக்ரைனுக்கான இராணுவ உதவிகள் நிறுத்தப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த சூழலில் மீண்டும் உக்ரைன் மக்களும் இந்த போரின் காரணமாக இடம்பெயர்ந்து அமெரிக்காவில் வந்து குடியேற முடியாது என்று அறிவித்திருப்பது உக்ரைனுக்கும் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் குறிப்பாக உக்ரைனுக்கு எதிராக அல்லது உக்ரைனுக்கான ஆதரவை நிறுத்தும் முகமாக அமைந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த அதிர்ச்சிகள் நீங்குவதற்குள் மீண்டும் ஒரு அதிர்ச்சியை டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கு அளித்திருக்கின்றார். எதிர்வரும் நாட்களில் மிக விரைவாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புடினும் சந்திக்க இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை ரஷ்யாவின் உடைய செய்தி தொடர்பாளர், மாஸ்கோ செய்தி தொடர்பாளரும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இதற்கான பேச்சுவார்த்தைகள் வெள்ளை மாளிகையிலிருந்து டொனால்ட் ட்ரம்பின் உடைய உத்தரவின் பேரில் வெளிவிவகாரத்துறை ரஷ்ய வெளிவிவகாரத்துறையுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். ரஷ்ய அதிபர் புடினை நேரடியாக சந்திக்கும் தன்னுடைய விருப்பத்தையும் ட்ரம்ப் வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதன் காரணமாக விரைவில் ரஷ்ய அதிபர் புடினும் டொனால்ட் ட்ரம்பும் சந்திப்பை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். இதன் பின்பு இந்த உக்ரைன் ரஷ்யா பேச்சுவார்த்தையில் அல்லது உக்ரைன் ரஷ்யா மோதலில் ஒரு தீர்வு எட்டப்படலாம் என நம்பப்படுகின்றது. இருந்த போதிலும் இவர்கள் எங்கே, எப்போது, எப்படி சந்திக்கப் போகின்றார்கள், இந்த பேச்சுவார்த்தையில் என்ன விடயங்கள் எல்லாம் பேசப்பட போகின்றது, இது உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருமா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகள். இந்த கேள்விகளுக்கான பதில்களை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.